வணக்கம், வாழ்க வளமுடன். நான் அடிக்கடி சொல்கிறது தான், தினமும் ஏதாவது நம்ம கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், புதிதாக புதிதாக புதிதாக. அப்போ தான் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம், இளமையாக இருக்கலாம், சோர்வு இல்லாமல் இருக்கலாம். தினந்தோறும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இருந்ததுன்னா உங்களை எப்போதும் நீங்கள் இளமையாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கற்றுக்கொள்ளும் ஆர்வம்ங்கிறது உங்கள் மூளையின் வயதை எப்போதும் இளமையாகவே வைத்திருக்குங்கிறதையும் உணரலாம். அதனால் ஆ இனிமேல் நான் என்னத்தை படிக்க போகிறேன், என்னத்தை கற்றுக்க போகிறேன்ங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்குங்க. இப்போ நான் சொல்கிற ஒரு தகவலும் உங்களுக்கு புதுசு தான், எனக்கு புதுசாக இருந்தது, அதனால் இதை உங்களுக்கு சொல்கிறேன். எறும்புகள் போல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்பார்கள். எறும்புகளிடம் சுறுசுறுப்பு மட்டுமல்ல, பல அதிசய குணங்களும் இருக்கிறது. எறும்புகள் குளிர்காலத்திற்கு தேவையான தானியங்கள் மற்றும் விதைகளை சேகரித்து பிறகு அவற்றின் கூடுகளில் சேமித்து வைப்பதற்கு முன் அவற்றை பாதியாக உடைத்து விடுகின்றன என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். ஏனென்றால் விதைகளை பாதியாக உடைப்பதன் மூலம் விதைகளின் முளைப்பு தன்மை, அதாவது மண்ணுக்குள்ளே கொண்டு வைக்கும் போது அது முளைச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதை நல்லா பாதியாக உடைச்சிட்டா முளைப்பதை நிறுத்திவிடும்ங்கிற விஷயம் அந்த எறும்புகளுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் எறும்பு கூட்டில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த கொத்தமல்லி விதைகள் இரண்டு துண்டுகளுக்கு பதிலாக நாலு துண்டுகளாக உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு விஞ்ஞானிகள் திகைத்து போனார்கள். ஏன்னா ரெண்டாக உடைச்சாலும் மிளகு சாரி நம்ம கொத்தமல்லிங்கிறது முளைச்சிடுவார். அதனால் அதை நாலாக உடச்சி வச்சுருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். கொத்தமல்லி விதைகள் இரண்டாக பிரிக்கப்பட்ட பிறகும் கூட முளைக்கும், ஆனால் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட பிறகு முளைக்காது என்பதை கண்டுபிடித்தனர். அப்படி என்றால் அந்த சின்னஞ்சிறு உயிரினங்களுக்கு எப்படி இவையெல்லாம் தெரியும்? எல்லாம் தெரியும் என்று கூறும் மனிதர்களுக்கு மிகவும் குறைவாக தான் தெரியும். மனிதர்கள் கற்றுக்கொள்ள இன்னும் நிறைய இருக்கிறது என்கிறது எனக்குள்ள ஒரு பெரிய புது சக்தியை உருவாக்கி இருக்குது. நம்ம கற்றுக்கிட்டதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இன்னும் பல விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இதை பாருங்கள், இந்த சின்னஞ்சிறு எறும்புக்கிட்ட இருக்கிற அந்த மூளை, இது யார் எங்கேயா போய் அக்ரிகல்ச்சர் படிச்சுதா, ஜெனட்டிக் விஞ்ஞானம் படிச்சுட்டு வந்ததா? கிடையாது. ஸோ அப்போ அது உள் உணர்வுலேருந்து வெளிப்படக்கூடிய இந்த தன்மை நமக்குள்ளேயும் உண்டு. நாம் அதை தட்டி எழுப்ப வேண்டும், அவ்வளவே. வாழ்க வளமுடன்.